Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
Hello friends, welcome to Gomathi's Kitchen. நம்ம இன்னைக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ரசம் நம்ம வீட்டிலையே எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு ரொம்ப முக்கியமான சாமான்கள் என்னென்னா ரச பவுடர். அந்த ரச பவுடரை நம்ம அரைச்சி வீட்டிலையே வச்சுக்கிட்டோம்னா அதே டேஸ்டிலே நம்மளோட ரசமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அதோட சுவையும் மணமும் அப்படியே இருக்கும். இதுக்கு நம்ம இன்றைக்கி மெஷரிங் கப்ஸ்லாம் தான் யூஸ் பண்ணி ரச பவுடர் அரைக்க போகிறோம். அரை கப்பு, கால் கப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அரை கப்பில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கால் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நம்ம கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கலாம். நிறைய போட்டிங்கன்னா சாம்பார் மாதிரி ஆகிடும். அதனால் கால் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு போதுமானது. சீரகம் கால் கப் அளவுக்கு நம்ம சீரகம் எடுத்துக்கணும். இந்த சீரகத்துக்கு கால் கப் சீரகத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு மிளகு எடுத்துக்கணும். மிளகு காரம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளோட ரசம் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் மிளகு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி போட்டிருக்கிறது நல்ல ஒரு மீடியம் காரமாக இருக்கும். ஒன்றரை கப் அளவுக்கு. ரெண்டு காஞ்ச வரமிளகாய் எடுத்துக்கிட்டோம்னா அதோட ஃப்ளேவரும் நம்மளோட கலரும் நல்லா இருக்கும். இதுக்கு விரலி மஞ்சள் நான் இந்த சைஸில் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். சப்போஸ் இதை வந்து நல்லா வந்து இடிச்சிட்டு பொடியாக்கிட்டு அப்புறம் நம்ம பவுடர் ஆக்கிக்கலாம். அப்படி இது உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து மஞ்சள் தூள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரைக்கிறப்ப தான் அதை சேர்த்துக்கணும். இதுக்கு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கட்டி பெருங்காயம் இந்த சைஸில் ஒன்று எடுத்து வச்சா போதுமானது. சப்போஸ் உங்கள்கிட்ட பொடி பெருங்காயம்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடி பெருங்காயமாக எடுத்துக்கலாம். இது எல்லாம் தான் நம்ம இன்னைக்கு ரசப்பொடி செய்ய தேவையான பொருட்கள். இதை எப்படி வறுத்து அரைக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு அடிகனமான இரும்பு பேனு இல்லாட்டி இருப்பு சட்டி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்ல இருப்பு சட்டியோ பேனையோ சூடாக்குனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற துவரம் பருப்பை போட்டு அது நல்லா கைவிடாமல் மீடியம் தீயிலேயே பொன்னிறமாக வர அளவுக்கு வறுக்கணும். எல்லா பருப்புமே ஒரே மாதிரி ஈவன் கலரில் இந்த மாதிரி வறுத்தா மட்டும்தான் நம்மளோட ரசத்தோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கருக்கிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி பொன் கலர் பொன் நிறமாக வறுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி அகலமான தட்டில் வச்சு அதை ஆற விட்டுருங்க. நீங்கள் பாத்திரத்தில் வச்சிங்கன்னா வேர்த்துரும். அதனால் ரசப்பொடி டேஸ்ட்டும் வீணாக போயிடும், டேஸ்ட்டும் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து அதே பேன்லேயே நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லியையும் போட்டு கைவிடாமல் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்துக்கோங்க.
இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் கலர் ஆனதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருக்கிற வரமிளகாவையும் அதிலேயே போட்டுட்டு நல்லா டார்க் கோல்டன் கலரில் ஆகணும். வரமிளகாவும் ஒரு லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மிளகாவோட வாசம் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வறுத்தா போதுமான அளவு. இதையுமே நம்ம பருப்பு வச்சு ஆற வச்சிருக்க அதே தட்டிலே ஒன்றா சேர்த்து வச்சு ஆற விட்டுக்கலாம். இப்போ அதே பேன்லேயே நான் வந்து அடுத்து வந்து சீரகத்தை போட போகிறேன். சீரகத்தையும் அதே மாதிரி வெந்தயத்தையும் இதிலேயே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வெந்தயம் நல்லா கோல்டன் கலராக ஆகணும், சீரகம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லா ரோஸ்ட் ஆச்சுன்னா அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். செவக்காத வந்து கருத்துடாமல் பார்த்துக்கோங்க. கருத்துச்சுன்னா கடுத்த ஸ்மெல் அடிக்கும் சீரகம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வறுத்ததையும் அதே பிளேட்டில் போட்டு ஆற விட்டுறலாம். இப்போ அடுத்து ஒன் நம்ம வந்து மிளகை போட்டு கொஞ்ச நேரம் வறுத்தா போதுமானது. மீடியம் தீயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம். அது ஈரத்தன்மை போகிறதுக்காக தான் பண்ணுறோம். இது ரோஸ்ட் ஆகி பொரியணும்னு அவசியம் கிடையாது. கை பொறுக்கிற சூட்டில் நம்ம மிளகு வறுத்தால் போதுமானது. அதிகமாக பொரிய விட்டுறாதீங்க. இப்போ இதையும் அதே பிளேட்லேயே போட்டுட்டு நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கு அப்புறமா தான் பொடியாக்கணும். இப்போ வந்து நான் கட்டி பெருங்காயத்தை ஆல்ரெடி சுட்டு வச்சிருக்கனால நுணுக்கினாலே அது வந்து பொடியாக்கிக்கும். அப்படி இல்லைன்னா பொடி பெருங்காயத்தை இப்போ சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்க விரலி மஞ்சளை உரல்ல போட்டு இடித்து ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி பவுடர் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஆற வச்சிருக்க அதே தட்டிலே போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஈரம் இல்லாத நல்லா ட்ரையாக இருக்கிற மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வறுத்து வச்சிருக்கிற ம எல்லா சாமான்களையும் போட்டு நல்லா வந்து நைஸாக அரைக்கக்கூடாது. ஓரளவு கொர கொரன்னு இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சால் போதுமானது. ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா நம்மளோட ரசத்தில் டெக்ஸ்டரும் நல்லா இருக்காது, டேஸ்ட் ஒரு மாதிரி மாவு மாதிரி இருக்கும். இந்த கொர கொரப்பாக இருந்தால் மட்டுமே ரசம் வந்து நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டில் இந்த பவுடரை போட்டு நம்ம வந்து நல்லா காய வச்சதுக்கப்புறமா நல்லா டைட்டாக இருக்கிற பாட்டில்லையோ பாக்ஸ்லேயோ வச்சு நீங்கள் வெளியிலேயே ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா டைட்டாக அடித்தா தான் அது மணம் மாறாமல் இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். இதே இதை வந்து நீங்கள் ரசம் செய்கிறப்ப ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி ரசம் செய்யணுங்கிற வீடியோ அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.